Hello friends, welcome to Hema's Kitchen. இனி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான பச்சடி தான் செய்ய போகிறோம். பீக்கங்காய் பச்சடி. இந்த பச்சடி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சாதத்தில், சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ நம்ம பீக்கங்காய் பச்சடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
நம்ம ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் 2025 புது ஆஃபர் பொங்கலுக்காக போட்டிருக்கிறோம். 1500க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த கண்டெய்னர் வந்து நம்ம ஆஃபரில் வந்து கொடுக்குறோம். நல்ல வெயிட்டான பாத்திரம் இது. இது வந்து இதுக்கு மூடி போட்டு இருக்குது. இதில் நம்ம குழந்தைங்களுக்கான பிஸ்கட்டு, குக்கீஸ் இதெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனா வெளியே ஏதாவது போகும்போது இதில் வந்து கலந்த சாதம்லாம் வச்சு நம்ம கொண்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நீங்கள் மாவு கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன வேணாலும் ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 1500க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த கண்டெய்னர் வந்து நாங்கள் ஃப்ரீயாக உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் நியூ இயருக்கு 5 புது ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இதுலேருந்து ஆரம்பிக்கலாம். இது கருப்பு கவுனி லட்டு, இது கம்பு லட்டு, இது முடவாட்டுக்கால் சூப் மிக்ஸ், இது செட்டிநாடு பெப்பர் மசாலா, தந்தூரி சிக்கன் மசாலா, இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெட் பனானா மால்ட்டு.
கம்பு லட்டு, கருப்பு கவுனி லட்டு ரெண்டுமே லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான். தேவைப்படுறவங்க டக்குன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
இது வந்து கருப்பு கவுனி லட்டு எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த கண்டெய்னரில் தான் கொடுக்குறேன். ஏன்னா நம்ம வந்து சும்மா பாக்ஸில் இதெல்லாம் போட்டோன்னா உடஞ்சிரும் பார்த்தீங்களா, அதனால் இதில் தான் நான் போட்டிருக்கிறேன். வாசனையாக இருக்குது லட்டு. சாப்பிட்டு பார்க்குறேன் முதல்ல. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதில் முந்திரிலாம் போட்டு நம்ம வந்து லட்டு பிடிச்சிருக்கிறோம். ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இது கம்பு லட்டு. இது எல்லாமே நம்ம ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் கிடைக்குது. ஸ்பெஷல் ப்ராடக்ட் முடவாட்டுக்கால் சூப் மிக்ஸ். இது வந்து நம்மளே இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வந்து நீங்கள் முழங்கால் வலி, கால் வலிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களாம் இது வந்து நம்ம குடிக்கலாம். ஒரு 2 கிளாஸ் தண்ணியில் வந்து ஒரு ஸ்பூன் இதை போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு நீங்கள் இறக்கி குடிக்கலாம். இதுலேயே மிளகு, உப்பு எல்லாமே சேர்த்துருக்குறேன் நான். அதெல்லாம் நீங்கள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இது நீங்கள் வந்து ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸ் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைனா வாட்ஸ்அப்பில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.
இப்போ பீக்கங்காய் பச்சடி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மல்லி வறுத்துக்கலாம். 2 ஸ்பூன் மல்லி வறுத்துக்கோங்க. இது கூடவே 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, இதையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. உளுந்து கலர் மாறணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. உளுந்து இந்த கலருக்கு வரணும், இந்த கலருக்கு உளுந்து வரணும். இப்போ இதில் ஒரு வத்தல் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து வறுத்துட்டு இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ திரும்ப ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பீக்கங்காவை இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட்ட கட்டமாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண பீக்கங்காவை சேர்த்துக்கிறேன். இதில் எண்ணெயில் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. வதக்கும் போது இது கூடவே 2 பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. பீக்கங்காய் கலர் மாதிரி நல்லா சுருங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஸ்டவ்வை சிம் பண்ணி வச்சுக்கிறேன். சிம் பண்ணி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இடையில ஒரு தடவை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. சுருங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இன்னும் நல்லா சுருண்டு வரணும். திரும்ப மூடி வச்சுக்கிறேன். அப்படியே இருக்கட்டும். நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா வந்து நமக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் நல்லா சுருண்டு வரும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு சேர்த்துருக்குறேன், கல் உப்பு. இது கூடவே இந்த அளவுக்கு புளி, கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. திரும்ப மூடி வச்சிடுறேன். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும், இப்படி மசியணும். இப்போ இது கூட நம்ம ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இதையும் வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். அதாவது வதக்க வேண்டாம், இந்த ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே அப்படியே இருக்கட்டும், ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 2 பல் பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அரைக்கும் போது சேர்த்துக்கிட்டா போதும், வதக்க வேண்டாம், அப்படியே பச்சையாகவே இருக்கட்டும் பூண்டு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது கூட நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சோம்ல, அதையும் சேர்த்துக்கிறேன். தண்ணி விட வேண்டாம், பீக்கங்காயிலே தண்ணி இருக்கும், கொஞ்சம் தண்ணி இருக்கும், அந்த இதே போதும். தண்ணி எதுவும் விட வேண்டாம், தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. இப்போ பச்சடிக்கு தாளிச்சிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காயட்டும். நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க, திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். கடுகு உளுந்தம்பருப்பு பொரியட்டும். பெருங்காயம் இப்போ அரைச்சதை சேர்த்துக்கிறேன். இதில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டேன். எண்ணெயில் நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி வதக்கிட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், லைட்டாக போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு 10 செகண்ட் மட்டும் வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வேறு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். இதே கடாயில் வைக்க வேண்டாம்.
இப்போ நமக்கு Peerkkangkaai Pachadi ready. Idli, dosa, சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா காரசாரமான ஒரு Peerkkangkaai Pachadi ready. இன்றைக்கி மகளுக்கு Brindaku சீர் கொடுக்க போகிறோம். நேற்று தான் இடியாப்ப மாவு வந்து அரைச்சி எடுத்தோமா, சரி இது எப்படி இருக்குதுன்னு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு செக் பண்ணேன். செக் பண்ணிட்டு சரி மகளுக்கும் செஞ்சு கொண்டு போகலாமே அப்படின்னு சொல்லி இடியாப்பம் வந்து பிழிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். ஃபஸ்ட்டு இதுதான் செஞ்சேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஈவினிங் டைம்லலாம் சாப்பிட்ற மாதிரி தேங்காய் துருவலும் சீனியும் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுதான் காலையில் இப்போ செஞ்சேன் ஃபஸ்ட்டு. இதில் வந்து தேங்காய் துருவலும் சீனியும் போட்டிருப்பேன். சூப்பராக வந்திருக்குது. இது ரெண்டு இந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா, இந்த மாதிரி கலந்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளோதான், ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதும்.
Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி வந்து ஒரு பிளாக் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கி Brindaவுக்கு சீர் கொடுக்கறதுக்காக, பொங்கல் சீர் கொடுக்கறதுக்காக போயிட்டுருக்குறோம். இன்றைக்கி சனிக்கிழமை, இன்றைக்கி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். யார் யாருன்னா Deva தான் வண்டி ஓட்டிகிட்டு வராரு. இங்கே வீட்டுக்காரர் உட்காந்துருக்காங்க. 3 பேரும் போகிறோம். மணி ஆயிடுச்சு. 7:30 மணி கிளம்பணும்னு நினச்சது இந்த அந்தாண்டு கிளம்பி 7:30 8:30 மணி கூட இல்லை, 9 மணி ஆயிடுச்சு. அதுக்கெல்லாம் வயிறு பசிச்சிருச்சு. வடை வாங்குறதுக்கு சூடாக இருக்கான்னு பாருங்கப்பா. தேவாமா
ஹாய்.
ஹாய். இப்போ தான் வந்து ஆதிரன் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கான், மாமா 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 அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிருக்கான். என்ன அவ்வான்றது வரல, மாமா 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 அப்படியே ஒரு மாதிரி உள்ளே இருந்து வருது, மாமா மாமான்னு. அரை மணி நேரம் கூட வண்டியை ஓட்டலை, அதுக்குள்ளே அப்பா அம்மா இன்னும் டீ குடிக்க இறங்கிட்டாங்க. எனக்கு எப்படா போய் பேரனை பார்க்கணுன்னு தான் இருக்குது. இவங்க இப்படி லேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்க போகிற பக்கம் பார்த்தா 11 மணி ஆகிடும். 11 மணிக்கு தான் கொண்டு போய் விடுவாங்க. கிளம்பும் போது சீக்கிரமாக கிளம்பு சீக்கிரமாக கிளம்பும்பாங்க. எனக்கு கிளம்புறதுக்கே மனசே வராது. அவன் நல்லா விளாண்டுட்டு இருப்பான். அப்படியே அதுலேருந்து கிளம்பணும். என்னடா வாங்கிட்டாச்சாம்மா? Thank you. இல்லை சம்சா வடை, உளுந்த வடை. என்ன தேவாமா?
டீ குடிச்ச பிறகு தான் தெளிஞ்சிருக்கு.
அது வரைக்கும் தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு.
மேலே ஏறு.
காலையில் சீக்கிரமாக எழுப்பி விட்டாச்சு போகிறதுக்கு. தூக்கம் வந்துடுச்சு. வண்டி நகலவே இல்லை, மெதுவாக உருட்டிட்டு வரேன். இவ்வளோ நேரம் வந்துமே நம்ம வந்து எங்கே வந்திருக்கிறோம்? நம்ம வண்டலூர் தான் வந்திருக்கிறோம்.
வண்டலூர் தான்.
1 ஹவராக வந்துட்டுருக்குறோம்டா. 8:15க்கு தான் கிளம்புனோம். இன்ன வரைக்கும் நம்ம இங்கே தான் வந்துட்டுருக்குறோம். 9:30 மணி ஆகிட்டு.
நீங்கள் தான் சுற்றி வந்துட்டீங்க ஸ்லோவாக.
வேறு இடம் எங்களுக்கு காட்டு தேவாம்மா, எப்படி கூடி வர்றதுன்னு சொல்லி என்ன ஷார்ட்கட் காட்டு எங்களுக்கு.
ம்.
வேறு எப்படி வரலாம்?
மாடப்பாக்கம் வழியாக வந்து வரோம்.
எதுக்கு அந்த வண்டியில் அந்த லாரியில் எதுக்கு இத்தனை துணியை கட்டி தொங்க விட்ருக்காங்க?
ஆ, திருஷ்டிக்காக தொங்க
ஏன் தேவாம்மா?
எனக்கு தெரியாது.
விட்டுருப்பாங்கடா. ராஜஸ்தான் வண்டியெல்லாம் திருஷ்டி கயிறு இருக்கும்.
அது திருஷ்டி கயிறு மாதிரி தெரியலையே, கலர் கலராக துணியை கட்டி தொங்க விட்ருக்காங்க.
எல்லாம் பிடிச்சி ஏறுறதுக்கு இருக்கும் மேலே.
பிடிச்சி ஏறுறதுக்கு வச்சுருப்பாங்க.
யாரு நான் என்ன சொன்னேன்? ம்.
ராஜஸ்தான்லேருந்து வருது இந்த வண்டி.
உங்களை ஏற்றி விட்றேன், ஏறி என்னன்னு கேட்டு வாங்க போயிட்டு.
அந்த துணியை பிடிச்சி பிடிச்சி ஏறவாடா நான்.
ம்.
நல்லா தான் ஏறின மாதிரி தான் நான். இது 50 ரூபாவா? எவ்வளோ கொடுத்தீங்க? முழமா? பூ எவ்வளோ ரேட்டாக இருக்குது. ஜாதி மல்லியும் பார்த்தோன்னா ஒரிஜினல் கிடையாது. மல்லிகைப்பூவும் வந்து ஒரிஜினல் கிடையாது, காக்கரட்டான்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஒரு முழம் 100 பூ வந்து 100 ரூபா.
100 ரூவா.
எல்லாமே 100 ரூபா சொல்கிறாங்க. பிச்சு முல்லைப்பூ வச்சுருந்தாங்க, அது ரேட் பார்த்தீங்கன்னா அதுவும் 100 ரூபா, 120 ரூபா.
150 ரூபா.
இதெல்லாம் வந்துட்டு டூப்ளிகேட் பூ அதுக்கு பேர் சொல்கிறாங்க. டூப்ளிகேட் பூ அப்படின்றாங்க. வாசம் இருக்காது, டூப்ளிகேட் பூ அப்படின்றாங்க. என்ன ரேட்டு என்னமா? பொங்கல் வரதுக்கு முன்னாடி இவ்வளோ ரேட்டாக இருக்குது. அம்மா தேவா அந்த பழம் வாங்க போயிருக்கிறான்.
ம்.
அப்படியப்போ செல்லம்.
ஆ, வந்தோம்.
யார் நானு?
வந்துருச்சு.
நான் யாரு?
யாரு?
ஆ?
மாமா மாமா.
இது யாரு கண்ணு?
யார் யார் அது?
யாருக்குமே? ஏ அப்பா அப்பா அப்பா.
அது யார் இது?
நான் யாரு?
மாமா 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 மாமா.
உளுந்து போகுது. அடியே செல்லம் குடிச்சிட்டு தங்கமே, நீ தங்க பையில.
உண்டண்டா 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 அவ்வளோதான்.
ம்.
தாத்தா வணக்கம்.
சூப்பர் குட் பை சாப்பிட்டானா?
Super super super.
கை தட்டணும்.
கை தட்டுங்க
ஆ. மாமா மாமா, தாத்தா தாத்தா.
தாத்தா.
வா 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 வா.
ஜாலியா? அது பாப்பா எடு, கையை பிடிச்சிக்கோ தேவா. ஊ ஊ. அண்ணி வீட்டில் ஸ்பெஷல் லஞ்சு. ஒரு ஒரு வடை போதும் அண்ணி.
ஒரு
ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட்.
ஸ்பெஷல் லஞ்ச்லாம் இல்லை, வெஜிடேரியனு இல்லைன்னா ஸ்பெஷல்.
நீ வேணாம் போ.
என்னப்பா
வரும்போது எங்கே போயிருந்த?
நாங்கள் அவர் கடைக்கு போயிருந்தோம். ஆமா.
அம்மா ப்ளீஸ் கேளு. மாமா ப்ளீஸ் கேளு.
ப்ளீஸ் ப்ளீஸ்.
நீங்க இங்க இருக்க ப்ளீஸ்.
ஐயோ ஆதிரன்.
அவனுக்கு எத்தனை கார்?
மம்மம்மா அது மம்மம்.
அது இல்லைனே, அது இங்க பாரு. இது யார் பாரு? அது
ஆதிரன் யார் இது?
அது இங்க பாரு. இது யார் பாரு? அது அதுமா
ஐயோ அவன் கவனம் ஃபுல்லா அங்க இருக்கு.
அதுமா இங்க பாரு.
ம்.
பாப்பா
ஆஹா.
ப்ளீஸ்.
ಅಲ್ಲೋಡು ಬ್ಲೂ ಕಾರ್ ಇಂದಾಕಲ್ ನೋಡು, ಇಂದಾಕಲ್ ನೋಡು, ಇಂದಾಕಲ್ ನೋಡ, ಏನೇನು ಇಂದಾಕಲ್ ನೋಡ, ಅಲ್ಲೋಡು.
இது ஒரு 10 2 4 5
இந்தா. மகளுக்கு பொங்கல் சீர் கொண்டு வந்திருக்கோம்.
மகளுக்கு பொங்கல் சீர் கொண்டு வந்திருக்கிறான்.
இங்க கொண்டா, இங்க கொண்டா.
மட்டும் வந்து
வா, நீ நீட்டிக்கணும்.
பொங்கல் சீர் கொண்டு வந்திருக்கிறான்.
சந்தோஷம்.
அது நாங்க வைக்கிறோம்.
இது சீர் கொடுத்துருக்குறோம். என்ன தேவம்மா கேட்கடா?
என்ன தேவா?
ஆ முதல்ல கேக்கு.
சரி மாமா என்னது?
என்ன இந்த சீர் எங்களுக்கு கொடுத்துருங்க.
கொடு, நான் கொடுத்தேனே.
இந்த சீர் எங்களுக்கு, இந்த சீர் எங்களுக்கு,
இந்தா இந்தா, நான் கொடுத்தேனே சீர்.
இந்த சீர்
சந்தோஷம்.
வாங்கிக்கோங்க.
இந்த சரி நாங்கள் வச்சுக்கிறோம்.
ஆ
இதுதான் பெரிய
thanks.
Thank you.
Thank you கண்ணு. ஏய்
Thanks.
ஏன் ஏன் happy Pongal happy Pongal happy Pongal.
நான்
Thank you.
Aadhiran happy Pongal. Aadhiran, Aadhiran happy Pongal.
அப்பா கால் நோவுலையே மறுக்கட்டு எத்தின்னு வரக்கா காடுன்னு கொண்டு வரல.
சரி சரி ஓகே. சரி
அப்பா
ம்.
சரி. ம் இரு, தாத்தா தாத்தா பராருப்பா.
வா போகலாம், வா போகலாம்,
தாத்தா
சுச்சோ தாத்தா
தாத்தா thank you.
வா டாட்டா போகலாமா? Tata car.
Bye Kannamma, bye Bye.
bye. பா,
ஆ.
இது யாரு?
மாமா.
இது யாரு? இது யாரு?
மாமா.
தாதியா?
நான் யார்தாம்மா?
தாதியா?
நான் யார்தாம்மா? ஏய் நான் ஏய் தான்.
யாயி யாயி.
ஏய் அது
ரெண்டு தூக்கல, அதுக்கு தான் இந்த சவுண்ட் வருது.
ம்.
மாமா சொல்லு,
ஏ சே
மாமா சொல்லு.
மாமா.
மாமா அது
அது யாரு? இது யாரு?
ஆமாம்.
ஆத்தா வராம இருக்குமா?
ம். வாடா வாடா வா.
கை வேற இங்க
ஆமா தாத்தா வாப்பா.
அல்ல
அவன் உன் பக்கம் திரும்ப கூட மாட்டேங்கிறான் அவன்.
ஆதிரன் பா
நீயோட அப்பா
பா பா ஆதிரன் பா வா.
அல்லவா அல்லவா?
நீ பா, அம்மா கொடுக்கணும். நீ பா, அம்மா கொடுக்குறேன் வா. நான் அஞ்சு கொடுக்குறேன் வா. பாய்
அம்மா கிஸ் மட்டும் கொடுக்கணும். வாடா வாடா செல்ல, அம்மா கிஸ் மட்டும் கொடுங்க.
கிஸ் கொடு.
அம்மா செல்லமே மிஸ் கண்ணே.
பாய் பா. பாய் தேவாமா.
பாய்க்கா.
பாய் பாய் பாய்.
பாய்டா முட்டை.
மொட்டை பாய் சொல்லிடு. ஆதிரன் பாய் சொல். இங்க பாருடா.
ஏய்.
பாய் பாய். ஃப்ளைங் கிஸ், ஃப்ளைங் கிஸ் கொடுத்துடு.
ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க எல்லாத்துக்கும். Happy Pongal.
Happy Pongal. Bye.